மெய் எழுத்துக்கள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. இக் முதல் இன் வரை இருப்பவை மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் 18. இவை வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று வகைப்படும். வல்லினம்: வலிய ஓசை உடைய எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள் எனப்படும். வல்லின மெய்கள் 6. இக், இச், it, இத், இப், இர் இவை வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆகும். மெல்லினம்: மெல்லிய ஓசை உடைய எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள் எனப்படும். மெல்லின மெய்கள் 6. இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் இவை மெல்லின மெய்கள். இடையினம்: வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்ட ஓசையுடைய எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள் எனப்படும். இடையின மெய்கள் இ, இர், இல், இவ், இல், இல் இவை இடையின மெய்கள்.